பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவை பாசுரம் பதினைந்து. ஏலே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, ஏலே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அலையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன், சில்லென்று அலையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டையுன் வாயறிதும், வல்லையுன் உன் கட்டுரைகள் பண்டையுன் வாயறிதும், வள்ளீர்கள் நீங்களே நானே தானாயிடுக, வள்ளீர்கள் நீங்களே நானே தானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க, வல்லானை மாயனை பாடேலோர் எம்பவாய், வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். ஏலே என் தோழியே, இளமை கிளியே, நாங்கள் எல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்போது அந்த தோழி கோபத்துடன், என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்கிறாள். உடனே தோழிகள், உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்கள் தான் பேச்சில் திறமசாலிகளாக இருங்கள், நான் ஏமாற்றுக்காரியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாள். அடியே, நாங்கள் எல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடமில்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள். அவளும் பேச்சை விடாமல் சண்டையிடுகிறாள். என்னவோ நான் மட்டும் இயலாதது போல் பேசுகிறீர்களே, எல்லாரும் வந்துவிட்டார்களா என்கிறாள். தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கே இருப்பவர்களை எண்ணிப்பார். வலிமை பொருந்திய குவலயாபீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாயக்கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்கள். ஒரு பாடலை இரு தரப்பார் பாடுவது போல் அவர்களின் பெயரை குறிப்பிடாமலே இனிமைவிட பாடியிருக்கிறாள் ஆண்டாள். பெண்களுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும்? இந்த பாடலில் ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கலாய்க்கும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்ப பாடியிருக்கிறாள். படிக்க படிக்க சர்க்கரை துண்டாய் இனிக்கும் பாடல் இது. இந்த பாட்டுடன் தோழியை எழுப்பும் படலமும் முடிந்து விடுகிறது. மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவை பதிகம் பதினைந்து. ஓரொரு கான் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவால் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்து அணையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரரையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வேத்தகர்தான் வாரொருவ பூன்முளையில் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம் பாவாய். அழகிய மார்பு கச்சையும் ஆபரணங்களும் அணிந்த பெண்களே, நம் தோழி எம்பெருமானே என்று சிவனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள். அவரது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள். மனமகிழ இவ்வாறு அவள் அவரது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள். அவரது சிறப்புகளை பேசுவதால் கண்களில் கண்ணீர் தாரதாரையாக பெருகும். அந்த பக்தி பரவச உலகில் இருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டு வரவே இயலாத நிலை ஏற்படும். அவள் விண்ணிலிருந்து வந்த எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாள். சிவபெருமான் மட்டுமே தனது தெய்வம் என்ற நிலையில் பித்து பிடித்து நிற்பாள். அவளைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் வித்தகனான சிவனின் தாழ்பணிந்து பாடுவோம். பூக்கள் நிறைந்த கலப்பை வடிவிலான குளத்தில் பாய்ந்து நீராடுவோம். விளக்கம்: மாணிக்க வாசகர் சிவலோகத்துக்கே சென்று விட்டதாகவும் தன்னை நந்தியாக பாவித்து அங்கேயே தங்கியிருந்ததாக கற்பனை செய்து பாடியது இப்பாடலாகும். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் அன்புடன் என்றும் முருகேஸ்வரி, தமிழாசிரியர்.